தமிழக அரசு பள்ளிகளில் இந்தி கற்றுத்தர கோரி பள்ளி மாணவி ஒருவர் ஸ்லேட்டில் எழுதி கேட்டதாக ஒரு புகைப்படம் சமூக வலைதளத்தில் பகிரப்பட்டது. திராவிட மாடல் அரசே, அரசு பள்ளிகளில் இந்தி கற்றுக்கொடு அல்லது இந்தியை கற்றுக் கொடுக்கும் தனியார் கல்வி நிலையங்களை இழுத்து மூடு, பாமரனுக்கு கிடைக்காத கல்வி யாருக்கும் வேண்டாம் என்ற கருத்துடன் இந்த புகைப்படம் ஃபேஸ்புக் மற்றும் எக்ஸ் தளத்தில் பகிரப்பட்டு வந்தன. இந்த புகைப்படத்தின் உண்மைத்தன்மையை கண்டறிய கூகுள் லென்ஸ் பயன்படுத்தி ரிவர்ஸ் இமேஜ் சர்ச் செய்தோம். இந்த தேடுதல் அடோபி ஸ்டாக் என்ற இணையதளத்தில் அந்த மாணவி இருக்கும் புகைப்படத்துக்கு கொண்டு சென்றது. அடோபி ஸ்டாக் என்பது புகைப்படங்களுக்கான ஒரு தளம். இதில் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், அந்த மாணவி வைத்திருக்கும் பலகையில் எதுவும் எழுதப்படவில்லை. இந்த புகைப்படம் பயன்படுத்தி இந்தி கற்றுத்தர கோரும் வாசகம் எடிட் செய்யப்பட்டு சேர்க்கப்பட்டுள்ளது என்று பூம் கண்டறிந்தது. இதே புகைப்படம் அலாமி, ஷட்டர்ஸ்டாக் போன்ற மற்ற புகைப்படங்களுக்கான தளங்களிலும் இடம்பெற்றிருக்கிறது. இது போன்ற தவறான தகவல்கள் சமூகத்தில் எதிர்பாராத விளைவுகளை ஏற்படுத்தும். எனவே விழிப்புணர்வுடன் இருங்கள் மற்றும் போலியான செய்திகளை தவிர்க்கவும்.